With some elections already having taken place and others still to come this year, urge
சில தேர்தல்கள் தற்போது நிறைவடைந்துள்ளன. மேலும் சில தேர்தல்கள் இந்த வருடம் நடைபெற உள்ளமையினால் மிக முக்கிய பிரச்சினைகளை நினைவில் வைத்துக் கொள்ளுமாறு அனைத்து வாக்காளர்களிடமும் நான் கோரிக்கை ஒன்றை விடுக்கிறேன். வீடாக இருக்கலாம், பிள்ளைகளின் கல்வியாக இருக்கலாம், அவர்களுடைய சுகாதாரம், வேலைவாய்ப்பு, நீதி, குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்கள், சுற்றுச்சூழல், வன்முறையிலிருந்து விடுபடுதல், ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தல், இவை அனைத்தும் மனித உரிமைகள் பிரச்சினை. மனித உரிமைகளுக்காக எந்த அரசியல் அமைப்புகள் அல்லது வேட்பாளர்கள் செயற்படுகிறார்கள் என்பதை வாக்காளர்கள் தங்களை தாங்களே ஆராயுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எந்தவொரு அரசியல் கட்சியும் மனித உரிமைகள் மற்றும் ஒத்துழைப்பை குறைத்து மதிப்பிடுவதற்கு பதிலாக சிறந்த வாய்ப்பை வழங்கும் பொருளாதாரங்களை மேம்படுத்த முயற்சி செய்வதே சிறந்தது. இலங்கை முக்கியமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. ஜனநாயக சீர்திருத்தம், ஊழல் மற்றும் அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதை நிறுத்துமாறு கோரி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் பாரிய போராட்டம் நடைபெற்றது. இன்று ஒரு புதிய ஆரம்பத்திற்கான வாக்குறுதிகள் இருந்த போதிலும் அந்த கோரிக்கை பெரும்பாலும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அழிவுகளை ஏற்படுத்திய சிவில் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்தும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பங்கள் இன்றும் உண்மை, நீதி மற்றும் பரிகாரத்திற்காக காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் பலரதும் பொருளாதார நிலை பாரிய ஆபத்தில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை வறுமை இரு மடங்காக அதிகரித்துள்ளது. அநேகமான குடும்பங்கள் உணவா அல்லது சுகாதாரமா, கல்வியா அல்லது வலுசக்தியா என தெரிவு செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இலங்கையில் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. புதிதாக தெரிவு செய்யப்பட உள்ள நிர்வாகம் பொறுப்புக்கூறல், நீதி மற்றும் நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த தேவையான உறுதியான மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும். அதிகாரத்தில் உள்ளவர்கள் எதிர்வரும் தேர்தலுக்கு முன்னரும் பின்னரும் கருத்து சுதந்திரம், ஒன்றிணைதல், அமைதியான முறையில் ஒன்று கூடல் ஆகிய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த மாற்றத்தை சர்வதேச அமைப்பு ஆதரவளிக்க வேண்டும். பொருளாதாரம், சமூக, கலாசார உரிமை உள்ளிட்ட அனைத்து மனித உரிமைகளையும் நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நிதி வழிக்கான சந்தர்ப்பத்தை இலங்கையின் கடன் வழங்குநர்கள் அரசாங்கத்திற்கு வழங்குவது மிக முக்கியமாகும். ஊடகவியலாளர்கள் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கு தொடர்ந்தும் இடையூறு செய்தல், கண்காணிப்பு மற்றும் அச்சுறுத்தல் தொடர்பிலான அறிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கிடையில் போலீசார் மற்றும் பாதுகாப்பு துறையின் அத்துமீறல்கள் வழமையாக இடம்பெறுவதுடன் தன்னிச்சையான தடுப்பு காவல் மற்றும் துன்புறுத்தல்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்ச்சியாக எமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் குற்றவியல் விசாரணையில் மட்டுப்படுத்தப்பட்ட முன்னேற்றம் காணப்படுகிறது. அத்தோடு கடுமையான அத்துமீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இன்று வரை உயர் பதவிகளை வகித்து வருகின்றனர். எதிர்காலத்தில் இலங்கையின் ஜனநாயகத்தை பலப்படுத்துவதற்காக அடிப்படை நிறுவன மறுசீரமைப்பை முன்கொண்டு செல்லும், மோதலின் அடிப்படை காரணங்களை வெளிக்கொணரும் தேசிய நோக்கை பின்பற்ற வேண்டும். அத்தோடு பாரதூரமான விதிமீறல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிரான நடவடிக்கை உள்ளடங்கலாக அரசாங்கம் பாதுகாப்பு தரப்பிலும் குறிப்பிடத்தக்க மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டும். இங்கு விரல் நீட்டுவதற்காக அல்ல, மாறாக கரம் கொடுப்பதற்காகவே எனது அலுவலகம் செயற்படுகிறது.
Concerning allegations of arbitrary detention. There's also been limited progress on the criminal investigation into the two thousand nineteen Easter Sunday bombings.
அனைத்து சமூகங்களை சேர்ந்த இலங்கையர்களும் எம்மிடம் கூறுவதையே நாங்கள் பிரதிபலிக்கிறோம். அவர்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த பயணத்தில் இலங்கைக்கு ஆதரவளிக்க எனது அலுவலகம் தயாராக உள்ளது.
Today, all communities are telling us they want change, and my office is ready to support Sri Lanka.